சூப்பரான road side egg fried rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. இப்போ சைடில் அப்படியே ஓரமாக தள்ளி வைங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அப்படியே போட்டுருங்க. ஒன்று ஒன்றா உடச்சி போடுங்க சைடில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு மிளகு போட்டுக்கோங்க. முட்டை நல்லா வேகணும். முட்டை வேக வைக்க தனியாக கடாயில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது ஒரே இதில் பண்ணுறேன். இப்போ முட்டை நல்லா வெந்துடுச்சு. பொடியாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். அப்போ தான் எக்கோட ஃப்ளேவர் நல்லா தெரியும். இப்போ முட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரெண்டுத்தையும் சேர்த்து. நெக்ஸ்ட் நம்ம சாஸ் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு தக்காளி சாஸ் 2 ஸ்பூன், சில்லி சாஸ் 1 ஸ்பூன், red chilli எடுத்துக்கோங்க, க்ரீன் சில்லி எடுத்துக்கோங்க, சோயா சாஸ் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, அஜினமோட்டோ ஆப்ஷனல் தாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலரிட்டே இருங்க, ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கட்டும். இப்போ வேக வச்ச அரிசியை ஆற வைங்க, அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். இப்போ உதிரியான அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டும் பிளெண்ட் ஆகணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் நல்லா வரும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இல்லை நார்மல் ரைஸ் வேக வைக்கும் போது லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலரிட்டே இருங்க. Road side egg fried rice ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.